ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மகாளய பட்சத்தில் கடைசி 3 நாள் பரிகாரம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதத்தின் மகாளய பட்ச நாட்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 நாட்கள் மகாளய பட்சம். 11வது நாள் தான் அமாவாசையோடு சேர்ந்து இந்த முன்னோர்கள் வழிபாடானது நிறைவடையும். இந்த மகாளய பட்சத்தில் கடைசி 3 நாட்கள் நாளையிலிருந்து துவங்குகிறது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு 19, 20, 21 இந்த 3 திகதிகளில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை செய்கிறதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 16 தலைமுறை சாபங்கள் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது தான் நம்பிக்கை. தீராத துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் கட்டாயம் இதை செய்யணும். இந்த சிறு பரிகாரத்தை செய்தாலே பெரிய அளவில் குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், காரிய தடை விலகும், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. சரி, அந்த பரிகாரத்தை எப்படி செய்கிறத குலதெய்வத்தை மனத்தில் நினைச்சு இந்த பதிவினை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இந்த பரிகாரத்தை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த 3 நாட்களும் அதிக கோபம் வேண்டாம், வீட்டில் தகராறு செய்யாதீங்க. மற்றது பார்த்தீங்கன்னா யாரோடையுமே வாக்குவாதம் செய்யாதீங்க. அமைதியாக மனதில் இறைவனை மட்டுமே வழிபாடு செய்யுங்கள். மகாலய பட்சத்தில் இந்த கடைசி 3 நாட்களும் நீங்கள் அதிகாலை வேளையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்பு காலையில் ஒரு முறை காகத்திற்கு ஏதாவது ஒரு உணவு வைக்கணும். பிஸ்கட், மிக்சர் எது போட்டாலுமே தவறு கிடையாது. பிறகு மதியம் சமைத்ததுக்கு பிறகு உணவில் இருந்து கொஞ்சம் சுடு சாதம் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு உப்பு போட்டு முடிந்தால் கருப்பு எள்ளு தூவி போட்டு நீங்கள் அதை காகத்திற்கு வைக்கலாம். காகத்திற்கு வைக்கும் பொழுது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது ஒரு முதல் விஷயம். இரண்டாவது, உங்களுடைய வீட்டில் பூஜை அறையை தவிர வேறு எந்த இடத்துல வேணுமானாலும் சரி, ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு இந்த விளக்கு என்னுடைய முன்னோர்களுக்காக, முன்னோர்களை நாங்கள் மறக்கலை என்பதற்காக என்று சொல்லி அந்த விளக்கை ஏற்றி அந்த தீபச்சுடரில் மறைந்த எல்லா முன்னோர்களையும் அழைத்து வீட்டிற்குள்ளே அமர வச்சு நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும். 3 நாட்களும் இந்த விளக்கை ஏற்றணும். காலையில் அல்லது மாலை எந்த நேரத்தில் ஏற்றினாலும் தவறு கிடையாது. 1 மணி நேரம் இந்த தீபம் உங்களுடைய வீட்டில் எரிந்தால் போதும். உங்களுடைய சௌகரியத்திற்கு ஏற்ப எந்த நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி கொள்ளுங்கள். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 3 நாட்களுமே நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த ஈசனை வழிபாடு செய்யணும். கோவிலில் அமர்ந்த முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைச்சு 5 நிமிடம் தியானம் செய்யணும். எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தமோ தெரியல, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் எங்களை மன்னிச்சு விடுங்கள். எங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ எங்களுடைய முன்னோர்களுக்கு, அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தீமை செய்திருந்து பாவங்கள் சேர்ந்திருந்தால் அதற்கான மன்னிப்பையும் கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த சிவன் கோவிலில் 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களால் முடிந்த அதாவது உளவார பணியை வந்து அந்த சிவன் கோவிலில் வந்து மேற்கொள்ளணும். சிவன் கோயிலை சுற்றி குப்பையாக இருக்குதா, ஒரு வந்து தொடப்பத்தை எடுத்து வந்து கூட்டி வந்து சுத்தம் செய்யுங்கள். விளக்கேற்றும் இடம் வந்து எண்ணெய் கரையாக இருக்கா, அந்த இடத்தை வந்து தொடச்சி சுத்தம் செய்யலாம். அதாவது ஒட்டரையாக இருந்தால் வந்து அந்த கோவிலை வந்து அந்த ஒட்டரையெல்லாம் அடித்து வந்து நீங்கள் சுத்தம் செய்து கொடுக்கலாம். உங்களால் முடிந்த வந்து உங்களுடைய பணியை வந்து சிவன் கோவிலுக்கு 3 நாட்களை ஏதாவது ஒரு நாள் வந்து செய்தால் கூட போதும். நான் சொன்ன மாதிரி இந்த 3 விஷயங்களை பின்பற்றினாலே போதும். இந்த 3 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெடுதல் அனைத்தும் விலகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.